நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன் எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம் நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்பந்திச்சா நீங்க கூலிக்கு வேலை செய்றீங்களே ஒர்க் ஷாப் அதுக்கு உங்களையே ஆக்கிறேன் என்ன சொல்றீங்க இப்ப எல்லாம் பேரம் பேசி உங்க பொண்ணோட வாழ்க்கையை வியாபாரம் ஆக்கிடாதீங்க நான் வரேன் மார்னிங் காஃபி இஸ் ரெடி எட்டு மணி அவர் இன்னும் தூங்கிட்டு கவலைப்படாத உனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு கெடப் கெடப் சொல்ற இல்ல இன்னும் தூங்கிட்டு ட் ஆஷா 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 కేజీ <laughs> ఆపెల్ ஏன்பா ஏற்கனவே உங்க அம்மாவுக்கு உடம்பு சௌகரியம் இல்லையானு உனக்கு தெரியுமில்ல உன்ன எங்கெங்க தேடுறது காலா காலத்துல வந்து உங்க அம்மாவால பாக்கணும்ங்குற எண்ணமே இல்லையா அம்மா எனக்கு பணம் சரியில்லமா, இல்லம்மா அத என்னைக்குத்தான் நீ மனசு சரியா இருக்குன்னு சொல்லிருக்க எவ்ளோ ஒருத்திய கட்டிக்கிட்ட அவள நான் பார்த்தது கூட இல்ல அவளோட நீ சேர்ந்து வாழ்ந்துருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்ப்பா பா சேர்ந்தும் வாழல இப்ப நான் அவளை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா என்னால முடிஞ்சது நான் சொல்லி பாக்கிறேன் போய் கூட்டிட்டு வாப்பா இதுக்கு மேல ஒரு தாய் எப்படி சொல்ல முடியும் நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எப்படியாவது அவளை கூட்டிட்டு வர வேண்டியது உன் கடமை மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் நீ போ. போடா போப்பா மேல உனக்கு என்ன கோபம் இருந்தாலும் அதை மறந்துட்டு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு உன்னை யார்கிட்ட கூட்டிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு இருந்தனும் அந்த அம்மா இப்ப சாவோட போராடிட்டு இருக்காங்க அதுக்கு முன்னாடி உன்னை ஒரு தடவை ஆசைப்படுறாங்க எனக்காக வராட்டியும் ஒரு தாய்ங்கிற மனிதா மனத்திலேயாது ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு முடிஞ்சுதா என்ன பொறுத்த வரைக்கும் உங்க அம்மா எப்போ செத்து போயிட்டாங்க அவங்கள மனசார தெய்வமா மதிக்கிற தெய்வத்தை பார்க்க முடியாது கும்பிடத்தான் முடியும்

கல்யாணத்துக்கு போட்டோ எடுத்தோமே அந்த போட்டோவை தர கொண்டு போய் காமிச்சு இவதான் என் பொண்டாட்டி இவன் வாழ்க்கைய தான் அடிச்சு அதனாலதான் வரமாட்டேன்னு சொல்றான்னு போய் சொல்லுங்க அம்மா இப்ப உனக்கு தானே சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்க அம்மா இல்லைன்னு சொன்ன ஒரே குத்தத்துக்காக இந்த அம்மா சாவுக்கே காரணமா இருந்துட்டே அம்மா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் செஞ்ச ஒரே தப்பு உன் பேர்ல ஆசைப்பட்டது அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை அம்மா யாரு சொல்லியும் கேட்காத மருமக தான் சொன்னாலாவது தான் மகனோட வாழ மாட்டாளான்னு ஆசைப்பட்டான் உட பேசுறதே பாவும் நினைச்சு நீ வர்றதுக்குள்ள கண்ணை மூடிட்டாம இப்போ உனக்கு சந்தோஷம் தானே நீ நீ ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவன தாய் பாதுகாப்பான்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் தாரத்தோட அன்பு சொல்லுவாங்க தாரத்தோட அன்புதான் எனக்கு என்னைக்குமே இல்லைன்னு ஆயிடுச்சு எனக்கு இருந்த ஒரே சொந்தம் எங்க அம்மா அவங்கள என்ன விட்டுட்டு போயிட்டாங்க இப்ப நான் அனாதை ஏற்ற முதலாளி நான் இருக்கும்போது நீ அனாதை இல்லடா ரொம்ப நாளா லண்டன்ல இருந்து என் பையன் வருவான் பையன் வருவான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பனே அப்படி ஒரு சொந்தமே எனக்கு கிடையாது ஆமாடா என் சொத்துக்கு பாதுகாப்புக்காக நான் அப்படி சொன்னேன் நீ ஒரு பொய்ய சொல்லி பொண்டாட்டிய தேடிக்கிட்ட நான் ஒரு பொய்ய சொல்லி ஒரு மகனை தேடிக்கிட்டேன் எனக்கு உனக்கு அதுதான் வித்தியாசம் நான் இருக்கும் போது நீ அனாதையே இல்ல வாடா வா சொத்து பூரா ரவி பேருக்கு எழுதி வச்சிருக்கேன் என்னால அதுதான் செய்ய முடிஞ்சது உங்க ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சதே நீங்க நல்லபடியா வாழ்றதுதான் தகுதியும் தராதரம் தான் அவன் பேர்ல உள்ள வெறுப்புக்கு காரணம்னா நீ எதிர்பார்க்கிற அத்தனையும் நான் செய்ய தயாரா இருக்கேன் எல்லாத்தையும் மறந்துட்டு அவன் கூட போய் குடும்பம் நடத்துமா நீங்க சொத்தை எழுதி வச்சுட்டா மட்டும் அவர் செஞ்ச செயல் ஆயிடுமா ஒரு நல்ல வேலைக்காரனா இல்லையான்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும் ஆனா ஒரு நல்ல புருஷனாங்கிறத முடிவு பண்ண வேண்டியவன் நான் இது ஏன் வாழ்க்கை நான் முடிவு பண்ணிக்கிறேன்

ஏன் புருஷனை பத்தி கேவலமா பேசும் நீ யாரடி குழந்தை இல்லாத குறைக்காக அனாத விடுதியில இருந்து எடுத்து வளர்த்தவதாண்டி நீ அதுக்கப்புறம் பிறந்தவங்கதான் இவங்க ரெண்டு பேரும் இவங்க மேல வச்சு பாசத்தை விட உன் மேல வச்சிருந்த பாசம் தாண்டி அதிகம் அவரை பார்த்து அவரை பார்த்தா கீழ்த்தரமான வந்து பேசுன நான் கீழ்த்தரமானவன் தான் மாப்பிளைய பத்தி பேச உனக்கு எந்த விதமான யோகியதையும் கிடையாது

உங்ககிட்ட எதையுமே மறைக்க கூடாதுன்னு அவரை முடிவுக்கு வந்தேன் இனிமே அவளை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்ககிட்ட தான் இருக்கு பிரியா நீங்க பெத்திங்களா வளர்த்தீங்களாங்கற பிரச்சனையே எனக்கு கிடையாது ஏன்னா நான் நேசிக்கிறது அவளோட மனசுதான் இனிமே எந்த சூழ்நிலையிலும் அவதான் எனக்கு பொண்டாட்டி அவ அனாதைங்கிற உண்மை எம்மூரமா தெரியாது ஆனா நிங்கிலும் அத காப்பாத்தணும் நீங்க ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக